பிறகு சொன்னீங்க ஃபெயிலியர் ப்ராஜெக்ட். இப்போ நாங்களும் சொல்றோம் ஹைட்ரோ கார்பன் திட்டம் it's failure project. கடல்ல எடுக்கிறது மீண்டும் இது போன்ற ஒரு அபாயகரமான கடல் சூழியலுக்கு ஆபத்தை விளைவிக்கின்ற, கடலோடி மக்களுக்கு ஆபத்தை விளைவிக்கின்ற திட்டங்கள் உடனடியாக நிறுத்தப்படணும், கைவிடப்படணும்னு இந்திய அரசுக்கு நாங்க இந்த சங்கத்தின் வாயிலாக, அமைப்பின் வாயிலாக கோரிக்கை வைக்கிறோம். நான் வந்து தொடர்ந்து 6 ஆண்டு காலம் குழந்தைகளோட பார்க்காம அரசியல் களத்துல நின்றுருந்தேன். என் பிள்ளைகள் என்னோடவே இல்லை. 5 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட என் அம்மாவினுடைய வளர்ப்புல தான் வளர்ந்தாங்க. இந்த ஓராண்டு காலம் தான் என் பிள்ளையை கொண்டு வந்து என்னோட ஊர் இருக்கக்கூடிய ஊரில் நான் பிள்ளை பள்ளிக்கூடம் சேர்த்தேன். அவங்களுக்கான தேர்வு நேரம், அதனால அவங்க கூட இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஒரு 2 மாத காலம் எனக்கும் ஒரு ஓய்வு தேவை இல்லைங்களா? அதனால இப்போ திடீர்னு அப்படியே முடிச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு ஓட முடியாதுல்ல, அதனால ஒரு ஓய்வுக்காக கொஞ்சம் ஓய்வில் இருக்கேன். ஆனாலும் மக்கள் பணியில் இருந்துக்கிட்டு தான் இருக்கேன். இது முடிச்ச பிறகு ஒரு முடிவு இருக்கும்.
குடும்ப விஷயத்துக்காக அரசியலை விட்டு விலகி இருக்கீங்க அப்போ?
யார் சொன்னா விலகி இருக்கேன்?
அப்படிலாம் இல்லை. அப்படி.
இப்ப இதுக்கு பேர் என்ன? இந்த வேலைக்கு பேர் என்ன?
பத்திரிகை செய்தியை தொடர்ந்து இப்பொழுது
அரசியலை விட்டு ஒருபோதும் விலக முடியாதுங்க. நான் மட்டும் இல்லை, நீங்களும் தான்.
பாண்டியர் பரதவர்.
அரசியல் இல்லாம வாழ்க்கை இல்லை.